அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஞானி வந்து பதற்றம் அடைவாரா மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி கேள்வி. அதற்கு உதாரணம் என்னன்னா, அவர் போய் கொண்டிருக்கும் போது ஒரு ஆக்சிடென்ட், ஒரு விபத்து நடந்து விட்டது. ஸோ அந்த விபத்தில் பொதுவாக எல்லோரும் பதறுவார்கள். ஸோ அந்த பதற்றம் ஞானிக்கும் இருக்குமா இருக்காதா, அந்த நேரத்தில் அவர் எப்படி அதை கையாளுவார் அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ அது வந்து அந்த ஞானியின் தனித்தன்மையை பொறுத்து பதறுவார், பதறாமலும் இருப்பார், அதோடைய தனித்தன்மையை பொறுத்தது. ஆனால் அந்த ஞானிக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு தான் இங்கே புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ வந்து உதாரணத்துக்கு முதல்ல வந்து பதறுவார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த அஞ்ஞானத்தில் இருப்பவர் மற்றவர்கள் என்ன செய்வான்னா, ஒரு வேளை புரிஞ்சுக்கலாம், அந்த பதற்றத்தில் அன்கண்ட்ரோல் ஆயிரும். அப்போ வந்து நிதானத்தை இழந்து விடுவான். அங்கே என்ன செய்வது என்று அறிய முடியாது. டோட்டலாக பதற்றத்தோடு தன்னை இணைத்து, அவனும் பதற்றமும் வேறு வேறு அல்ல என்கின்ற மாதிரி பதற்றத்தோடு இணைத்து டோட்டலாக கட்டுப்பாட்டை இழந்து அங்கே இருப்பான் அஞ்ஞானி. இங்க ஞானி அப்படிங்கும்போது அந்த பதற்றம் அப்படின்னு வருது அப்படின்னா, அந்த பதற்றம் இவனை கட்டுப்படுத்தாது, இவன் பதற்றத்தை கட்டுப்படுத்துவான் அப்படின்னு வந்துடும். பொதுவா வந்து பதற்றம் அப்படிங்கிறத நான் எப்படி எடுத்துக்கிறேன்னு பொறுத்து தான் அதை என்னை கட்டுப்படுத்துகிறதா நான் அதை கட்டுப்படுத்துகிறேனா என்பதை பொறுத்திருக்கிறது. அதை எப்படி புரிந்து கொள்வது? இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தன் வந்து ஓட ஆரம்பிக்கிறான். ஓட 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 ஹார்ட் பீட் ரைஸ் ஆகுது. இங்கேயும் ஹார்ட் பீட் ரைஸை பதட்டம்ங்கிறான், அங்கே ஹார்ட் பீட் ரைஸை வந்து எனர்ஜி கொடுக்குதுங்கிறான். அப்போ ஹார்ட் பீட் ரைஸ் ஆகுது, ஓடிக்கிட்டே இருக்கான். அந்த ஹார்ட் பீட் ரைஸை அவனால் பாதிப்பதில்லை. அப்போ ஓடுபவன் ஐயோ ஹார்ட் பீட் கட கடன் அடிக்குதே அப்படின்ட்டு அவன் தன்னிலை இழப்பதில்லை. நூறு மீட்ரு ஓட்டப்பந்தய வேகத்துல குதிரைக்கு நிகராக ஓடிக்கொண்டிருப்பவன் கரெக்டாக அந்த லேனில் தான் ஓடுறான், இங்கிட்டு ஓடல அங்கிட்டு ஓடல, கரெக்டாக அந்த லேன் முடிஞ்சவொடனே நின்றுறான், நான் வந்துட்டோம் அப்படின்ட்டு. அப்போ முழுக்க முழுக்க தன் கட்டுப்பாட்டில் ஓடிக்கொண்டிருக்கின்றான், நிதானத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றான். அவன் ஓடுவதில் தன்னுடைய அந்த அறிந்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றான். ஆனா ஹார்ட் பீட் பயங்கரமா ரேஸ் ஆயிடுச்சு.
அந்த ஹார்ட் பீட் ரைஸை இன்ஃபேக்ட் அவன் யூஸ் பண்ணிக்கிறான். ஹார்ட் பீட் ரைஸ் ஆகணும், ஆனால் தான் என்னால் வேகமாக ஓட முடியும். ஹார்ட் ஸ்லோவாகவே அடிச்சுன்னா இப்போ எப்படி வந்து அந்த எனர்ஜி கிடைக்கும் எனக்கு. அப்போ அந்த ஹார்ட் பீட் ரைஸ் ஆகிறத அவன் யூஸ் பண்ணுறான், ஹார்ட் பீட் ரைஸ் ஆகிறத கவனிக்கிறான். ஹார்ட் பீட் ரைஸ் ஆகிறதுனால பாதிப்பதில்லை, ஹார்ட் பீட் ரைஸ் ஆகிறதுனால அவன் தன் கற்ப கட்டுப்பாட்டை இழப்பதில்லை. அவன் தெளிவாக அந்த லேனில் தெளிவாக ஓடிக்கொண்டிருப்பது போல இங்கே அந்த ஞானி அவனுடைய அவனுடைய தனித்தன்மையை பொறுத்தது. எல்லோரும் ஒன்று போலாம் இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த தனித்தன்மையை பொறுத்து அங்கே ஹார்ட் பீட் ரைஸ் ஆகும். ஆனால் அங்கே பற்று இல்லாததினால், அதோடு ஒட்டாமல் இருப்பதின் விளைவாக அவன் பழகிட்டு வந்திருக்கானே குணாதீதன் தான், தன்னுடைய குணத்தில் அவன் ஒட்டாதவன். அப்ப அதுல விருப்பு வெறுப்பு இல்லாதவன், இல்லைன்னா ரிசல்ட்டை எதிர்பார்க்காதவன். ரிசல்ட் எதிர்பார்க்கலன்னா அங்க என்ன பண்ணணும் அதுதான் அங்க தோணுமே தவிர நான் பண்ணிவிட வேண்டும் காப்பாற்றி விட வேண்டும் இல்லை, நான் அங்கே என்ன செய்ய வேண்டும், ரிசல்ட் என்ன வேணா இருந்துட்டு போகுது அப்படிங்கிற அந்த ஃபீல்டில் இப்படி இருக்கும்போது அந்த ஹார்ட் பீட்டு வந்து அவனை பாதிக்காது. அவன் அதை யூஸ் பண்ணிக்கிறான், இன்னும் பரபரப்பாக செயல்படுவான், கண்ட்ரோல்டாக செயல்படுவான், எதை செய்ய வேண்டுமோ அதை செய்வான், தனக்கு எதை தெரியுமோ அதை செய்வான். ஸோ அவன் வந்து தனக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் எய்டு தெரியலைன்னா அதற்குண்டான ஒரு ஆளிடம் ஒப்படைச்சிட்டு ஒரு ஒன் not எயிட்டுக்கு ஃபோன் பண்ணியோ அதை வந்து அரேஞ்ச் பண்ணுறது. ஏன்னா தானே போய் பண்ண மாட்டேன், ஏன்னா தனக்கு அது தெரியாது. அப்போ அவனுக்கு தெளிவாக அவன் எதை செய்ய வேண்டும் என்பதில் தெளிவும் அதில் வேகமும் அதில் கட்டுப்பாடும் நிதானமும் இருக்கும் ஞானி. ஆனால் அதே படபடப்புல இங்க வந்து பார்த்தோம்னா டோட்டலா வந்து படபடப்பே இருக்காது. ப படபடப்புல கட்டுப்பாட்டை இழந்து தான் எதை செய்கிறோமோ என்பதை அறியாமல் ஒரு பிரச்சனைக்கு மேலும் ரெண்டு பிரச்சனையை கொண்டு வந்து விடுவான். இது அஞ்ஞானி அப்படின்னு வருது. அதுவே சில இடத்துல பார்த்தோம்னா படபடக்காது, ஞானிக்கும் படபடக்காது அஞ்ஞானிக்கும் படபடக்காது. படபடக்கலை என்பதற்காகவே அவன் ஞானின்னு எடுத்துக்க கூடாது, படப்படுத்தது என்பதற்காகவே அவன் அஞ்ஞானின்னு எடுத்துக்க முடியாது. ஸோ இப்போ வந்து ஒருத்தனுக்கு படப்படலை, அஞ்ஞானிக்கு படபடன்னு எதுவும் வரல, நிதானமாக பார்க்குறான். இந்த நிதானமாக பார்த்தோம்னா அவன் வந்து உணர முடியாது. எதை அவன் தான் உனக்கு அவனுக்கு ஒன்றும் ஃபீல் ஆகலை, அவனாட்டு ரிலாக்ஸ்டாக இருக்கான். அப்போ அங்கே ஒருத்தர் வந்து அடிபட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காருன்னா அந்த கஷ்டத்தை உணர முடியாது. ஏன்னா அங்கே தமசிக்கு ஆக்டிவேட் ஆயிடுச்சு. அப்போ கஷ்டத்தை உணர முடியாது. அப்போ கஷ்டத்தை உணரவும் முடியாது. ஒரு அலட்சியம் வரும், கேர்லெஸ் வரும், அசால்ட்டு வரும். அப்புறம் அந்த அந்த விஷயத்துக்கு உண்டான வேகம் இருக்காது.
அப்போ அந்த மந்தத்தனத்துல வேகம் இருக்காது. ஆனால் அலட்சியம், அசால்ட்டு, கேர்லெஸ் உள்ளே வரும்போது என்ன ஆகும்? பார்த்துட்டான் பார்த்துக்கலாம், எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய அந்த பங்களிப்பை முழுவதுமாக அங்கே கொடுக்காமல் அலட்சியமாக கேர்லெஸ்ஸாக ஏதோ ஒப்புக்கு பண்ணிவிட்டு சென்று கொண்டிருப்பான். அவனுக்கு எந்த ஃபீலிங் இல்லை, படபடப்பு இல்லைன்னா ஏன் இப்படி படபடக்கிறான், ஏன் இதில் என்ன ஆச்சு, ஏன் இப்படி பண்ணுறான் அப்படின்ட்டு பண்ணுறவனை வேணா ப்ளேம் பண்ணிட்டு இருப்பான், உதவி செய்ய மாட்டான். நமக்கு அறிவுரையும் குற்றம் பார்க்க தான் தெரியும். ஸோ ஆனால் உதவி செய்ய தெரியாது. ஸோ அவன் வந்து என்ன பண்ணிட்டு இருப்பான், அப்படி ப்ளேம் பண்ணிட்டு ஏதோ பண்ணுறோமான்ட்டு அந்த வேகம், அந்த இடத்துக்கு உண்டான வேகம் இல்லாமல் ஒரு ஸ்லோகா, சோம்பேறியாக, அலட்சியமாக, கேர்லெஸ்ஸாக அவன் பார்த்துட்டு இருப்பான். அதுவே அப்போ இன்னொரு யூனிக்கில் ஒரு ஞானி அங்கே இருக்கிறான், அவனுக்கு எந்த விதமான படபடப்பும் இல்லை. அதை வந்து ரொம்ப சாதாரணமாக படபடப்பு இல்லாமல் அந்த விஷயத்தை அணுகும்போது அவனால் உணர முடியும். அந்த படபடப்பு இல்லாத தன்மையில் அவன் படபடப்பு இல்லாத தன்மையில ஒட்டிடுறான் அஞ்ஞானி. அந்த ஒட்டுறதுனால கேர்லெஸ்ஸு, சோம்பேறி, அந்த சூழலை புரிந்து கொள்ளாத தன்மை, மந்தத்தனம் எல்லாம் அங்கே வந்துடுது. இவன் அதுலேயும் ஒட்டுறதில்லை. அப்போ எந்த குணத்தையும் ஒட்டுறதில்லை. அப்போ ஒட்டாமல் அவன் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, கிளியராக அவன் படுற கஷ்டம் வந்து தெளிவாக உணரப்படும். அப்போ அதற்கு ஏற்றாற்போல் இவனால் செயல்பட முடியும். ஸோ கன் அந்த கேர்லெஸ்ஸாக இருக்க மாட்டான், ரொம்ப சின்சியராக செயல்பட முடியும். அவனுடைய உணர்வு முழுதாக புரிந்து கொள்ள முடியும். ஹெல்ப் பண்ணணுங்கிற ஆர்வம் மேலோங்கும். அவனுக்கு என்னத்தை ஹெல்ப் பண்ண அசால்ட்டாக இருக்கும். யாரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறாங்க, நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்லாம் ஒதுங்காமல் இவன் யூனிக்கில் இவன் எதையெல்லாம் செய்ய முடியுமோ, எப்படி படபடத்தவன் ஒரு ஃபீலோட ஒரு வேலையை செய்தானோ அப்படி இவனாலும் அங்கே இயங்கி கொண்டிருப்பான். அந்த ஃபீலை புரிஞ்சுக்கிருவான் அவன். அந்த வேகம் இருக்க வேண்டிய இடத்துல வேகம் இருக்கும், ஆனால் உள்ள படபடப்பு இருக்காது. டக்கு டக்கு டக்குன்னு அந்த வேலையை வந்து பார்ப்பான், அந்த எஃபெக்டிவாக பார்ப்பான், சின்சியராக பார்ப்பான், உணர்வை புரிந்து கொண்டு பார்ப்பான், எதை செய்ய வேண்டும் என்பதை பார்ப்பான். தானாக தன் முன் வந்து, யாராவது சொன்னா இல்லை, தான் முன் வந்து அந்த காரியத்தை எடுத்து செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு மேலோங்கி அதில் எந்த விதமான எதிர்பார்ப்பு இருக்காது. இந்த நேரத்தில் இந்த செயலை நான் செய்து கொண்டிருக்கின்றேன், அதை அனுபவித்து கொண்டிருக்கின்றேன், இதன் விளைவு இறைவனுடையது, அதுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற அந்த உணர்வுல தெளிவாக அங்கே இயங்கி கொண்டிருப்பான். ஸோ அந்த இயக்கம் தான் அங்கே ரொம்ப முக்கியம். அந்த இயக்கம் படபடப்பு இல்லாத போதும் இயக்கம் செம்மையாக இருக்கும், படபடப்பு இருக்கும் போதும் இயக்கம் செம்மையாக இருக்கும், கண்ட்ரோலாக இருக்கும், தெளிவாக இருக்கும், உணர்வுகள் புரிந்து கொள்ளப்படும். ஆனால் ரெண்டு பேருமே ஒன்றா தான் இருப்பாங்க. ஆனால் இவனுக்கு படபடப்பு இருக்காது, இவன் யூனிக்கில் அவன் செயல்படுவான், அவன் படபடத்து அந்த செயலை செயல்படுவான். இருவருமே ஞானி தான். அதுவே அஞ்ஞானி எடுக்கும்போது படபடப்பு இல்லைன்னா கேர்லெஸ் வரும், சின்சியாரிட்டி இருக்காது, அலட்சியம் வரும், ஒரு மந்தத்தனம் வரும், ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவளை எளிதாக உடம்பு ஒத்துழைக்காது, எவனாவது பண்ணால் பார்ப்போமே அப்படின்ட்டு உக்காந்துருப்பான். அதுவே படபடத்த அஞ்ஞானியாக இருக்கும்போது டோட்டலாக அன்கண்ட்ரோல் ஆகி ஒரு மயக்கத்துக்கே செல்லக்கூடிய ஒரு நிலைக்கு செல்லப்படுவான். அப்போ அன்கண்ட்ரோல்னா கட்டுப்பாடு இருக்காது. அப்போ எதை செய்ய வேண்டும் அதை சரியாக செய்ய முடியாது. அதனால் பாதித்து அங்கே நடக்கும் நிகழ்வை புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அவனும் தள்ளப்படுவான் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் இந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னுடைய பதில்.